Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மேட்ச் நம்பர் சிக்ஸ்டீனோட ப்ரிவியூ தான் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா L S G versus Mumbai Indians தான் நடக்க போகுது. இது லக்னோவில் நடக்குதுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பிச் ரிப்போர்ட் தாங்க. இந்த மேட்ச் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னோவில் இருக்க அடல் பிகாரி வாஜ்பாய் ஸ்டேடியத்தில் தான் நடக்க போகுது. இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பக்கா பேட்டிங் ட்ராக்கு. இதோட ஆவரேஜ் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ப்ளஸ் தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹெட் டு ஹெட். இந்த ரெண்டு டீமோட ஹெட் டு ஹெட்டை பார்த்துடலாம். இந்த ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு மேட்ச் விளையாடிருக்காங்க. இதில் வந்து லக்னோ அஞ்சு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. மும்பை வந்து ஒரு மேட்ச் தாங்க வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டு டீமோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எல்எஸ்ஜியோட பிளேயிங் லெவன்ஸை பார்க்கலாம். எல்எஸ்ஜியோட பிளேயிங் லெவன் பார்க்கலாம். Aiden Markram, Nicholas Pooran, Rishabh Pant, David Miller, Ayush Badoni, Abdul Samad, Shardul Thakur, Ravi Bishnoi, Avesh Khan, Digvesh Singh, Mitchell Marsh. எல்எஸ்ஜியோட playing eleven பார்த்தோம். அடுத்து நம்ம எம்ஐயோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்துடலாம். மும்பை இந்தியன்ஸோட playing elevens: Rickelton, Will Jacks, Suryakumar Yadav, Tilak Varma, Hardik Pandya, Naman Dhir, Santner, Deepak Chahar, Trent Boult, Ashwani, Vignesh Puthur. ரெண்டு டீமோட கீ பிளேயர்ஸை பற்றி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எல்எஸ்ஜியோட கீ பிளேயர்ஸ் யாருன்னு பார்க்கலாம். முதலாவதாக இருக்கக்கூடிய key player Mitchell Marsh. Mitchell மார்ஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு மேட்சஸ் விளையாடிருக்காரு, எழுநூற்றி தொண்ணூறு ரன் அடிச்சிருக்காரு. இவரோட ஹையஸ்ட் ஸ்கோர்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காரு. இது வரைக்கும் அஞ்சு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி முப்பத்தி நாலு புள்ளி ஒன்று மூணா இருக்கு. ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய கீ பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிக்கோலஸ் புரான். நிக்கோலஸ் புரான் இது வரைக்கும் எழுபத்தொம்பது மேட்சஸ் விளையாடிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ரன் அடிச்சிருக்காரு. இவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா செவன்டி செவன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினோரு ஃபிஃப்டிஸ் அடிச்சிருக்காரு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி அறுபத்தி ஆறு புள்ளி அஞ்சு ஜீரோ இருக்கு. மூணாவதாக பார்க்கக்கூடிய கீ பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷர்துல் தாக்கூர். ஷர்துல் தாக்கூர் இது வரைக்கும் தொண்ணூத்தெட்டு மேட்சஸ் விளையாடிருக்காரு, நூறு விக்கெட் எடுத்திருக்காரு. இவரோட பெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா நாலு விக்கெட் எடுத்து முப்பத்தி நாலு ரன் தாங்க கொடுத்திருக்காரு. இவரோட எக்கனாமி பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் டூ டூவாக இருக்கு. எம்ஐயோட கீ பிளேயர்ஸ் யாரா இருக்க போறாங்கன்னு பார்க்கலாம். முதலாவதாக பார்க்க போற கீ பிளேயர் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ். சூரியகுமார் யாதவ் பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி மூணு மேட்சஸ் விளையாடி மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காரு. இவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு not out ஆயிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹண்ட்ரடு இருபத்தி நாலு ஃபிஃப்டிஸ் அடிச்சிருக்காரு. இவரோட strike rate one forty five point eight டூவாக இருக்கு. ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய கீ பிளேயர் திலக் வர்மா. திலக் வர்மா இது வரைக்கும் நாற்பத்தோரு மேட்சஸ் விளையாடி ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு ரன் அடிச்சிருக்காரு. இவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு not out. இது வரைக்கும் ஆறு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி ஜீரோ செவனாக இருக்கு. மூணாவது நம்ம பார்க்கக்கூடிய கீ பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிச்சல் சாண்ட்னர். மிச்சல் சாண்ட்னர் இது வரைக்கும் இருபத்தோரு மேட்சஸ் விளையாடி தொண்ணூத்தொம்பது ரன் அடிச்சிருக்காரு. இது வரைக்கும் விக்கெட் பார்த்தீங்கன்னா பதினாறு விக்கெட் எடுத்திருக்காரு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி ஆறு புள்ளி நாலு அஞ்சா இருக்கு. இவரோட எக்கனாமி செவன் பாயிண்ட் ஜீரோ டூவா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கீ பேட்டில் தாங்க. முதலாவது நம்ம பார்க்கக்கூடிய கீ பேட்டில் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா விசஸ் ஷர்துல் தாக்கூர். ரோஹித் சர்மா இது வரைக்கும் இரநூத்தி அறுபது மேட்சஸ் விளையாடி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காரு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி முப்பத்தி ஒன்று புள்ளி ஜீரோ நாலாக இருக்கு. இவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்பது not out. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஷர்துல் தாக்கூர் தொண்ணூத்தெட்டு மேட்சஸ் விளையாடி இருக்காரு, நூறு விக்கெட் எடுத்திருக்காரு. இவரோட எக்கனாமி பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் டூ ஃபைவாக இருக்கு. இவரோட பெஸ்ட் பார்த்தீங்கன்னா நாலு விக்கெட் எடுத்து முப்பத்தி நாலு ரன் தாங்க கொடுத்துருக்காரு.
ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய கீ பேட்டில் யார் யார் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வெர்சஸ் சாட்னர். ரிஷப் பண்ட் இவரை பொறுத்த வரைக்கும் நூற்றி பதினாலு மேட்சஸ் விளையாடிருக்காரு, மூவாயிரத்து முந்நூற்றி ஒரு ரன் அடிச்சிருக்காரு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா one forty seven point nine சிக்ஸாக இருக்குது. இவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு not out ஆயிருக்காரு. அதே மாதிரி மிச்சல் சாண்ட்னர் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு மேட்சஸ் விளையாடிருக்காரு, பதினாறு விக்கெட் எடுத்திருக்காரு. இவரோட எக்கனாமி பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஜீரோ டூவாக இருக்குது. இவரோட பெஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு விக்கெட் எடுத்து பதிமூணு ரன் தான் கொடுத்துருக்காரு. மூணாவதாக பார்க்கக்கூடிய கீ பேட்டில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் வெர்சஸ் ரவி பிஷ்னாய். சூரியகுமார் யாதவ் இது வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி மூணு மேட்சஸ் விளையாடி மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காரு. இவரோட strike rate one forty five point eight டூவாக இருக்குது. இவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு நாட் அவுட்டாக இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரவி பிஷ்னாய் வந்து அறுபத்தொம்போது மேட்சஸ் விளையாடி அறுபத்தாறு விக்கெட் எடுத்திருக்காரு. இவரோட எக்கனாமி பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஜீரோ டூவாக இருக்குது. இவரோட பெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் எடுத்து இருபத்தி நாலு ரன் தான் கொடுத்துருக்காரு. இந்த ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜியோட கை தாங்க ஓங்கி இருக்கு. இவங்க தான் அதிகமான மேட்சஸ் வின் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி பல பல அப்டேட்ஸ்களை பார்க்கறதுக்கு Zee Tamil News ஐ பாருங்க.